ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் டெட் செட்டை பற்றினான ஒரு தகவல். இந்த TRB board வந்து இப்போ நடத்த போகிறாங்க. அதுக்கான தகவல் வந்து பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் ஒரு 4 டேஸ் டேட்டில் வந்து நம்ம சேனல்லையுமே இதை பற்றின ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். சிம்பிளாக ஈஸியாக ஃபைன் பண்ணுறது மட்டும் நான் மோஸ்ட் ஆஃப் வந்து ப்ராப்ளம் இம்பார்ட்டன்ட்கான numerical methods, operation research, ODE, PDE problem தான் நம்மளுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா ப்ராப்ளம் நம்மளால் ஒர்க் பண்ணி பார்க்க முடியாது. இப்போ தியரி கொஷின்ஸ் அப்படின்னா ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். அது பேஸ்டு நம்ம சேனலில் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாமுக்கு நம்ம TNPSC statistics exam ஃபுல்லாக நம்ம வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து என்ன தகவல் அப்படின்னா, அந்த செட் எக்ஸாம் பற்றின ஒரு விஷயம், அவசர முடிவு அப்படின்ற ஒரு இது நான் முன்னாடி கால்ஃபர் பண்ணிட்டாங்க. பண்ணி டேட்லாம் டிக்ளேர் பண்ணி அதை வந்து ட்ராப் அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து TRB வந்து வாங்கினது. பட் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் இப்போ இந்த மந்த்து சொல்லி அடுத்த மந்த்தே அப்படின்ற எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து மிக விரைவில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்து ஒரு செய்தித்தாள் நியூஸை வந்து இது கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா 3 மாதங்கள் பின்னே தேர்வு, அதாவது செட்டு தேர்வு வெளியாகி, ஆனால் கிட்டத்தட்ட நம்மளுக்கு முன்னாடியே போன இயரே நம்மளுக்கு அந்த ஷெட்யூல் போட்டாங்க. பட்டு ட்ராப் அவுட் ஆயிடுச்சு சில டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது. அதுக்கப்புறம் தான் TRBக்கு மாற்றுது. பட் TRBக்கு மாற்றினதுக்கப்புறம் இந்த மந்த்து சொல்லி அடுத்த மந்த்து வந்து அவங்க எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வுக்கு எளிதாக தயாராக முடியும் தேர்வுக்கு அறிவிப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 28 பார்த்தீங்கன்னா UGC CSIR NET exam நடக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு எக்ஸாம் நடந்திருக்கான டைம் டேபிள் போட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமு, இந்த செட் எக்ஸாம் முடிச்சு அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமு. ஸோ இப்போ இந்த எக்ஸாம்ஸ்லாம் வந்து நிறைய செட்டு ஆஸ் வெல் அஸ் பார்த்தீங்கன்னா நெட்டுமே கொடுத்துருக்காங்க பிஃபோராக. சரிங்களா? ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திடீர்னு ஒரு தகவல் வந்து கொடுத்து இந்த மாதம் கொடுத்து அடுத்த மாதம் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி TRB வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வந்து இப்போ ரீசண்டாக பிஜி முடித்தவங்க, ஏன்னா போன இயர் வந்து கால்ஃபர் பண்ணது, இந்த இயர் கால்ஃபர் பண்ணாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த இயர் முடிச்ச ஸ்டூடெண்ட், ஏன்னா பிஜி முடிச்சாவே இந்த எக்ஸாம் எழுதலாம். ஸோ அது மாதிரி கோரிக்கைகளையுமே கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் இல்லாமல் இவ்வளோ ரொம்ப அவசரமாக வந்து இந்த எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து சொல்லியிருக்காங்க. வழக்கமாக செட்டு தேர்வு அறிவிப்பு வெளியாகி 3 மாதங்களுக்கு பின்னரே தேர்வு நடத்தப்படும். தேர்வுக்கு எளிதாக தயாராக முடியும். தேர்வுக்கான அறிவிப்பு கடந்த 14ஆம் தேதி தான் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் காரணம் தேர்வுக்கு தயாராக அவகாசமின்றி தேர்வில் பலரும் தோல்வி அடைய வாய்ப்பு உள்ளதாக விண்ணப்பப்படுகிறது. ஓகே, ஸோ அதனால வந்து நம்மளுக்கு ரொம்ப ஷார்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொன்னது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி சொன்னது. அப்போ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணோம், அது ட்ராப் அவுட் ஆயிடுச்சு. இப்போ TRBக்கும் ஒரு 3 மந்த்ஸ் வந்து ஒரு டைம் கொடுத்தோம் அப்படின்னா ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர்டாக வந்து இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக பிஜி முடித்தவங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க, எக்ஸாம் எழுதுறதுக்கு இன்னும் அப்ளிகேஷன் ஆட் ஆன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு தகவல் மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.